ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை நூத்தி இருபது வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவர் என்கிற சொல்லிலே முடிவது சிறப்புக்குரியது. வாக்கியம் அறுபத்தி ஏழு. சீரிய நான்மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த புகழ்பான் பெருமான் திருப்பாணாழ்வார் சரண பதுமத்தை சென்னிமேல் உடையவர். வாக்கியம் அறுபத்தி எட்டு. இடங்கொண்ட கீர்த்தி மழிசை கிறைவன் திருமழிசையாழ்வார் இணையடி போதடங்கும் இதயத்தை உடையவர். வாக்கியம் அறுபத்தி ஒன்பது. பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் ஸ்ரீரங்கத்தையன் கழற்கணியும் பரந்தாளன்னி ஆதரியா மெய்யை உடையவர். வாக்கியம் எழுபது. கொல்லிக்காவலன் குலசேகராழ்வார் சொல்பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதம் துதிக்கும் பண்பையுடையவர். வாக்கியம் எழுபத்தி ஒன்று. சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலையொன்னும் பாராதவனை பல்லாண்டென்னு காப்பிடும் பான்மையன் பெரியாழ்வார் தாழ் பேராத உள்ளம் உடையவர். வாக்கியம் எழுபத்தி ரெண்டு. அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையை சூடிக் கொடுத்தவள் ஆண்டாள் தொல்லருளால் வாழும் வாழ்வையுடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.